ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து செவ்வாயின் பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? செவ்வாய் வந்து ஒரு முக்கால் முக்கால் பாவர், கால் பங்கு சுபர். சரிங்களா? செவ்வாய் வந்து தைரிய வீரியக்காரகர். செவ்வாய் வந்து ஒரு ஃபோர்ஸ், வேகம், சரிங்களா, ஆத்திரம், மூர்க்கம் அப்படிங்கிற தன்மையை கொண்ட கிரகம். சரிங்களா? இப்போ வந்து எந்த தன்மையில் இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து முக்கியம். சுபத்தன்மையில் இருக்கிறாரா, பாவகிரகங்களோட தொடர்பில் பாவத்தன்மையில் இருக்கிறாரா அப்படிங்கிறது முக்கியம். இவர் வந்து செவ்வாய்க்கு வந்து நாலு ஏழு எட்டு, சரிங்களா, நாலு ஏழு எட்டு அப்படிங்கிற பார்வைகள் இருக்குது. ஏழு அப்படிங்கிறது ராகு கேதுக்களை தவிர ஏழு கிரகங்களுக்குமே சப்தம பார்வை அப்படிங்கிற ஏழாம் பார்வை இருக்குது. இந்த செவ்வாய் சனி குருவுக்கு மட்டும் சிறப்பு பார்வைகள் அப்படிங்கிறது இருக்குது. இதில் வந்து செவ்வாய்க்கு வந்து நாலு எட்டு அப்படிங்கிற சிறப்பு பார்வை இருக்குது. சரிங்களா? ஆக மொத்தம் நாலு ஏழு எட்டு அப்படிங்கிற மூன்று ஸ்தானங்களை வந்து செவ்வாய் பார்ப்பார். செவ்வாய் ஒரு இயற்கை பாவ கிரகம். சரிங்களா? இவர் வந்து எந்த தன்மையில் இருக்கிறார், இந்த ஸ்தான பலம் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத வச்சு தான் வந்து இவரோட பார்வையில் வந்து இவரோட காரங்கள் வந்து பகிரப்படும். சரிங்களா? பொதுவாக வந்து எந்த கிரகத்தோட காரங்களும் வந்து பார்வையில் வந்து அது வந்து பகிரப்படும். சரிங்களா? செவ்வாயோட காரகம் பகிரப்படுவதற்கு வந்து ஸ்தான பலம் முக்கியம். சரிங்களா? உச்ச செவ்வாயோட பா பார்வைக்கு உண்டான பவர் அப்படிங்கிறது வந்து நூறு சதவீதம் இருக்குது. நீச கிரகம் அப்படிங்கிற செவ்வாய்க்கு நீச செவ்வாய்க்கு வந்து ஒரு பத்து சதவீதம் அப்படிங்கிறத வந்து அந்த பார்வை திறனில் வந்து அந்த பவர் வந்து வெளிப்படும். சரிங்களா? செவ்வாய் வந்து லக்னத்தை பார்த்தாலுமே செவ்வாய் வந்து லக்னம் வலுவாகும். செவ்வாயோட லக்னங்களை அவர் பார்த்தாருன்னா, அதாவது மேசம் விருச்சிகம் அப்படிங்கிறது செவ்வாயோட லக்னங்க. இது வந்து இங்கிருந்து செவ்வாய் பார்க்கும்போது செவ்வாய்க்கு வந்து இந்த லக்னத்துக்கு வந்து இந்த பவர் உருவாகும். ஏன்னா லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கும்போது பவர் உருவாகும். ஆனால் வந்து பாப கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய் அப்படிங்கிறதுனால அந்த பாவத்தன்மை அப்படிங்கிறதும் இருக்குது. சரிங்க. மேச லக்னம் விருச்சிக லக்னத்தை பார்த்தாலுமே அந்த பாவத்தன்மையில் தான் வந்து அந்த வலு அப்படிங்கிறது வந்து உருவாகும். சரிங்களா? செவ்வாய் வந்து லக்னத்தை பார்க்குறது வந்து சிறப்பு இல்லை. சரிங்களா? அதாவது எதுக்கு எடுத்தாலுமே வந்து தைரிய வீரியமான சிந்தனைகள், சரிங்களா, தைரியமான துணிச்சல்கள், செய் அல்லது செத்துமடி, கலகம், போராட்டம் செய்யக்கூடிய எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்து கொடுப்பார். சரிங்களா? எதுலையுமே வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சிந்தனைகள் வந்து உருவாகும். சரிங்களா? கிடைச்சாலும் கிடை கிடைக்கட்டும் சரி, போனாலும் சரி, வந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எண்ணங்கள் உருவாகும். சரிங்களா? லக்னத்தை செவ்வாய் பார்க்குறது வந்து அல்லது புரட்சிகரமான கோபம், ஆத்திரம் அப்படிங்கிறது வந்து சட்டுன்னு வந்து வெளிப்பட்டுரும். சரிங்களா? அந்த மாதிரி சிந்தனைகள் வந்து உருவாகி வெளிப்பட்டுறது. சரிங்களா? செவ்வாய் லக்னத்தை பார்க்குறது சிறப்பு இல்லை. ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறது திரிகோணங்கள். சரிங்களா? அதனால் வந்து திரிகோணங்கள் வந்து பாவ தொடர்புகள் இருந்ததுன்னா அது சிறப்பு கிடையாது. சரிங்களா? ஒன்று லக்னத்தை பார்க்கும்போது அதாவது வேகமான சிந்தனைகள் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். வேகம் அப்படிங்கிறத விட அவசரத்தன்மை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து வெளிப்படுத்தும். சரிங்களா? அவசரம் அப்படிங்கிறது கோபம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் வந்து உருவாகி கொடுக்கும். லக்னத்தை பார்க்குறது செவ்வாய் சிறப்பு இல்லை. அடுத்து ரெண்டாம் ஸ்தானத்தை பார்க்கும்போது ரெண்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது பாகிஸ்தானம். பாகிஸ்தானத்தை செவ்வாய் பார்வையிடும்போது வந்து தைரிய வீரியமான வார்த்தைகள், மற்றவர்களை காயப்படுத்தும் வாக்குகள், சரிங்களா, வார்த்தைகள், எரிச்சல் ஊட்டும் வார்த்தைகள், இவருமே எரிச்சலாக வரும் மற்றவங்க பேசுகிறதுனால. சரிங்களா? வாக்குஸ்தானம் அப்படிங்கிறனால ரெண்டு வகையிலையுமே அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து வரும். குடும்பத்தில் வந்து மெயினாக இருக்குது வா பிரச்சனை அப்படிங்கிறது வந்து குடும்பத்தில் வந்து வாக்கால் வந்து மெயினாக ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து உருவாகும். இடது ரெண்டு கண்ணுமே வந்து கண்கள் வந்து சிவந்து காணப்படுவது. சரிங்களா? முகத்தில் வந்து ஒரு ஆத்திரம், இந்த நேரம் பார்த்தாலும் ஒரு கோபக்காரர் பார்த்தாலே தெரி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு தோற்றத்தை வந்து கொடுக்கும். சரிங்களா? ரெண்டுல செவ்வாய் பார்க்குற சென்ற ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்குறது வந்து சிறப்பு இல்லை. சரிங்களா? அதாவது பிரச்சனை தரக்கூடிய வார்த்தைகள் வந்து பேசுவார் ஜாதகர். சரிங்களா? கலகம் அப்படிங்கிற மாதிரி உருவாகும் அவர் பேச்சாளர். சரிங்களா? கெட்ட வார்த்தைகள், புரட்சிகரமான வார்த்தைகள், சரிங்களா, கலகம் மூட்டக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிற வந்து வெளிப்படும். ரெண்டாக வந்து செவ்வாய் பார்க்கறது சிறப்பில்லை. அடுத்து மூணாம் ஸ்தானத்தை பார்க்கும்போது இது உபஜயஸ்தானம். சரிங்களா? தைரிய வீரிய ஸ்தானம் அப்படிங்கிறனால தைரிய வீரியக்காரகர் செவ்வாய் அவர் வந்து தன் அதாவது அவரோட காரகர் வந்து அந்த காரகத்தை பார்க்கும்போது அது வந்து சிறப்பு. சரிங்களா? தைரியமான துணிவுகள், துணிவான முயற்சிகள் அப்படிங்கிற வந்து இருக்கும். இது இளைய சகோதர ஸ்தானம். செவ்வாயோட காரகங்கள் வந்து வெற்றிகள் வந்து கிடைக்கும். சரிங்களா? வீர தீரமான செயல்கள், சாகசங்கள், விளையாட்டு, சரிங்களா, இந்த மாதிரி இதுலெல்லாம் வந்து ஜாதகரை வந்து ஈடுபட்டு சாதனை பண்ண வைக்கும் உபஜயஸ்தானம். அதனால் வந்து மூணாம் இடத்து செவ்வாய் பார்க்குறது சிறப்பு. சரிங்களா? இது வந்து அண்டை அயலார் ஸ்தானம். அதனால் வந்து இது அண்டை அயலார் கூட சில ஒரு பகைகள் அப்படிங்கிற வந்து உரு அதையும் உருவாக்கும். சரிங்களா? மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது வந்து ட்ரையாங்கிள்ஸ் அப்படிங்கிறனால அந்த நட்பு, கூட்டு, பங்காளிகள், சொந்தங்கள், இணை இதில் எல்லாம் வந்து சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். இதை வந்து நம்ம கட்டுப்படுத்தி விட்டு கொடுத்து போகணும். சரிங்களா? மற்றபடி மூணாம் இடத்து செவ்வாய் பார்க்குறது சிறப்பு தான். சரிங்களா? அடுத்து நான்காம் ஸ்தானம். நான்காம் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கும்போது தாயாருக்கு தாயாருடன் வந்து முரண்பாடுகள், தாயாரோடு பகை, சரிங்களா, தாயாரோடு விரோதம் அப்படிங்கிற மாதிரி உருவாக்கி கொடுத்துரும். சரிங்களா? சொத்து, அசையா சொத்து, சரிங்களா, அப்புறம் வாகனம், கல்வி, இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்கும். சரிங்களா? படிப்புக்கிட்டு போயிடுறது, சொத்து வந்து வில்லங்கமான சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழல்கள் வந்து ஏற்பட்டுறது. சரிங்களா? பிரயாணத்தில் வந்து தீமைகள் நடக்கிறது. சரிங்களா? வாகனத்தால் வந்து சிக்கல்கள் ச வில்லங்கங்களை சந்திக்கிறதெல்லாம் வந்து நான்காம் இடத்து செவ்வாய் பார்க்கும்போது தான். சரிங்களா? நான்காம் இடத்து செவ்வாய் சுகம் பாதிக்கப்படும். சரிங்களா? செவ்வாய் நான்காம் இடத்தை பார்க்குறது சிறப்பு இல்லை. சரிங்களா? அஞ்சாம் ஸ்தானத்தை பார்க்கும்போது செவ்வாய் வந்து அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், கௌரவஸ்தானம், சரிங்களா, அதிர்ஷ்டஸ்தானம் அப்படிங்கிறனால அஞ்சு வந்து திரிகோணஸ்தானம் அப்படிங்கிறனால இங்கே அஞ்சாம் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்குறது சிறப்பு இல்லை. அஞ்சு வந்து ஆழ்மனம், அஞ்சு வந்து திறமை. சரிங்களா? தைரியமான திறமைகள், ஆழ்மனத்தில் வந்து கோபம் அப்படிங்கிறது எரிஞ்சிட்டே இருக்கும். சரிங்களா? அஞ்சில் அஞ்சாம் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கும்போது சிறப்பு இல்லை. அதாவது குழந்தைகள் வந்து கோபக்கார குழந்தைகளாக பிறப்பது இருப்பது. சரிங்களா? அதாவது குழந்தைகள் பிறப்பதற்கே வந்து கருச்சிதைவுகள் உண்டாகிறது. சரிங்களா? அதெல்லாம் வந்து நடக்குது. அஞ்சாம் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்குறது சிறப்பு இல்லை. திரிகோண ஸ்தானம் கூட. அதனால் வந்து அஞ்சாம் ஸ்தானத்தை பார்வையிடுவது செவ்வாய் சிறப்பு கிடையாது. சரிங்களா? குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து தெரியறக்கே சரிய பெரிய போராட்டம், பிரச்சனை, அது சரிய போராட்டம் அடைஞ்சதை வந்து குழந்தைக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சூழல், அல்லது குலதெய்வமே தெரியாமல் போயிடுற மாதிரி கூட நடந்துடும். சரிங்களா? செவ்வாய் அஞ்சாம் ஸ்தானத்தை பார்க்குற சிறப்பு இல்லை. அடுத்து செவ்வாய் ஆறாம் ஸ்தானத்தை பார்க்குறது வந்து இது உபச்சய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கும். சரிங்களா? ஆறு வந்து ரண ருண ரோகஸ்தானம். சரிங்களா? பகை, கடன், எதிர்ப்பு ஸ்தானம் அப்படிங்கிறனால வேலை அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குது. இந்த பகை, கடன் இதெல்லாம் வந்து அழியும். சரி, ஆனால் வந்து இதெல்லாம் போர் செய்து தான் வந்து அழியும். இறுதி ஜெயந்தான் வந்து கொடுக்கும். ஆனால் அந்த போர் அப்படிங்கிறது செய்யணும். சரிங்களா? இறுதி வெற்றி உண்டு. வேலை அப்படிங்கிறது பாதிக்கப்படும். சரிங்களா? வேலை அப்படிங்கிற வேலை பார்க்கும் இடத்தில் பகைகள் உருவாகிறது. வேலை பார்க்கும் இடத்தில் வந்து கோபம் ஆத்திரத்தை வெளிப்படு வெளிப்பட்டு அந்த கோப வேலையில் வந்து கெட்ட பேர் எடுத்து கொடுத்து வேலையை விட்டு அந்த வே வேலையில் தொடர்ந்து ஈடுபட முடியாத சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரிலாம் செவ்வாய் வந்து கொடுப்பார் ஆறாம் ஸ்தானத்தை பார்க்கும்போது. சரிங்களா? ஆறாம் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்குறது ஒரு ஐம்பது சதவீதம் நன்மை, ஐம்பது சதவீதம் தீமை அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஏழாம் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கும்போது இது முழுக்க தீமை தான். ஏழு அப்படிங்கிறது வந்து கலத்திர ஸ்தானம், நட்பு, கூட்டு, பங்காளிகள் ஸ்தானம். சரிங்களா? இது வந்து சமுதாயம், சமுதாய பகை, வாழ்க்கை துணையிடத்தில் வந்து கோபம், வாழ்க்கை துணையே வந்து கோபக்காரர் அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? ஏழாம் இடத்து செவ்வாய் லக்னத்தை எங் இங்கிருந்து நேராக சப்தமாக வந்து லக்னத்தை பார்ப்பா. அதனால் வந்து ஜாதகரும் வந்து கோபக்காரராக இருப்பார், வாழ்க்கை துணையும் கோபக்காரராக இருக்குது, நட்பு, கூட்டு, பங்காளி எல்லாமே கோபக்காரராக இருப்பாங்க. சரிங்களா? தானும் வந்து கோபப்படுவதனால வந்து இது வந்து முரண்பாடுகள் அப்படிங்கிறது உருவாகும். சரிங்களா?
இது வந்து ஏழாம் பார்க்க ஸ்தானத்தை பார்க்குறது சிறப்பு இல்லை. சரிங்களா? அடுத்தது எட்டாம் ஸ்தானம். எட்டாம் ஸ்தானம் வந்து ஆயுள் ஸ்தானம், திடீர் ஆயுள் திடீர் ஸ்தானம். சரி, எட்டு அப்படிங்கிறது வந்து சடன்லி சடன்லியாக வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை குறி குறிக்கிறது. செவ்வாய் ஒரு பாவகிரகம் அப்படிங்கிறதுனால எட்டாம் ஸ்தானத்தை பார்க்கும்போது அது அந்த பஞ்சபூத தன்மையில் அப்படி நிலம், நீர், நெருப்பு, காற்று இதில் எல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தும் போது இதெல்லாம் வந்து இருக்கும்போது மிகுந்த கவனம் தேவை. சரி, இல்லை இதில் எல்லாம் வந்து திடீர் விபத்துகள் உருவாயிரும். சரிங்களா? மின்சாரத்தில் நீரால் கண்டம் ஏற்படுவது, சரிங்களா? தீ பற்றி கொள்வது காற்றினால், சரிங்களா? காற்று பகுதி அப்படிங்கிற இடத்துல எல்லாம் வந்து எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருளை உபயோகித்து அந்த மாதிரி தீப்பற்றும் சூழல்கள், சில உயரத்திலிருந்து கீழ் கீழே வந்து விழுவது, சரிங்களா? ஆக்சிடென்ட் ஆகி மேலே தூக்கி வீசுறது, இதெல்லாம் வந்து சடன்லி வந்து நடக்கும். சடுதியில் மரணம், சரிங்களா? அதாவது மர்ம பகுதிகளில் வந்து காயங்கள், தழும்புகள் இந்த மாதிரிலாம் உருவாகும். சரிங்களா? அதாவது ஆறாம் ஸ்தான செவ்வாய் பார்க்கும்போதுமே அந்த தழும்பு, வெட்டுக்காயம் இந்த மாதிரிகள் உருவாகும். எட்டாம் ஸ்தானத்தை பார்க்கும்போதுமே அந்தரங்கங்கள் வந்து ரணங்கள் வந்து உருவாகக்கூடிய சூழல்கள் வந்து ஏற்பட்டுரும். சரிங்களா? எட்டை வந்து செவ்வாய் பார்க்குறது சிறப்பு இல்லை. அடுத்து ஒன்பதாம் ஸ்தானம் செவ்வாய் பார்க்கும்போது இது தந்தை ஸ்தானம், தந்தையாரோட விரோதம், அதாவது உயர்ந்த அனைத்துமே வந்து பெறுவதற்காக விரோதம், அதாவது இன்க்ரிமெண்ட்டு, அதாவது வந்து உயர்ந்த ஒரு நிலைக்கு போவதற்கு போராட்டம் செய்ய வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? அப்புறம் வந்து ஒன்பது வந்து மகான்கள் ஸ்தானம், மகான்கள், குருமார்கள் இதெல்லாம் வந்து குறிக்கிறது. இவங்களோடையெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து கிடைக்காம போயிடுது, அல்லது இவங்களோடெல்லாம் வந்து ஒரு பகைகள் உருவாகிறது, இதெல்லாம் வந்து இருக்குது. ஒன்பதாம் ஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பது பார்ப்பது வந்து சிறப்பில்லை. அதாவது உயர்வான படிப்பு, அதாவது க காலேஜு, இந்த பல்கலைக்கழகம் இதிலெல்லாம் வந்து பிடிக்காத ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அது வந்து பத்து பைசா பிரயோஜனக்கு போ பிரயோஜனப்பட பத்து பைசாவுக்கு கூட பிரயோஜனப்படாத மாதிரி ஒரு படிப்பை எடுத்து வீணாக போகிறது, இதெல்லாம் வந்து ஒன்பதாம் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கும்போது தான். ஏன்னா உயர்ந்த ஸ்தானம் செவ்வாய், அந்த உயர்ந்து உயர்வான அனைத்துமே வந்து ஒன்பது தான். ஒன்பதை பார்க்கும்போது படிப்பில் வந்து உயர்வான கிரேடு அப்படிங்கிறத அடைய அடையிறதுக்கு வந்து போராட்டம் தடைகளை கொடுக்கும். அல்லது வந்து அது வந்து வீணாக போகிற மாதிரி சூழல்கள் வந்து அமைச்சு கொடுத்துரும். சரிங்களா? அடுத்து பத்தாம் ஸ்தானம் செவ்வாய் பார்க்கும்போது இது வந்து சிறப்பு தான். இது வந்து உபஜய ஸ்தானம் அப்படிங்கிறனால பத்தில் ஒரு பாவியாக இருப்பது சிறப்பு, பார்ப்பதும் சிறப்பு தான். அதனால் வந்து தைரிய வீரியமான செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். ஏன்னா இது வந்து செயல் ஸ்தானம் பத்து. சரிங்களா? துணிச்சல் அப்படிங்கிறது செயலில் வந்து காட்டு காட்ட வைக்கும். சரிங்களா? தைரியமான வீரியமான செவ்வாயோட காரங்களை வந்து துறைகள், செவ்வாயோட காரங்களான அந்த தீயணைப்பு, இந்த பயிரை, விளையாட்டு, இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸு, அப்புறம் வந்து சிவப்பு நிற பொருட்கள், பூமி லாபங்கள், சரிங்களா? கட்டிடம், இதிலெல்லாம் வந்து சிறப்புல பெற்றுக் கொடுக்கும். மிலிட்ரி, இராணுவம், சரிங்களா? இதுலெல்லாம் வந்து பெரிய ஒரு நிலையை வந்து அடைய வைக்கும். இந்த மாதிரி ஒரு பதவியிலெல்லாம் வந்து இந்த மாதிரி துறைகளில் வந்து சாதனை செய்ய வைக்கும். சரிங்களா? பத்தாம் ஸ்தானம் செவ்வாய் பார்ப்பது சிறப்பு. பதினொன்றாம் ஸ்தானம் செவ்வாய் பார்ப்பதும் சிறப்பு தான். இது லாபஸ்தானம். லாபத்துக்காக எந்த தைரியமான முடிவுகளையும் வந்து எடுக்கக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது உருவாகும். சரிங்களா? லாபம் அடைவதற்காக எந்த முயற்சிகளையும் வந்து செய்யக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது வந்து உருவாகும். ஏன்னா பதினொன்று முயற்சி ஸ்தானம் கொடு கொடுத்தான். மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிற ட்ரையாங்கிள்ஸ் அப்படிங்கிறனால இந்த மூணு ஏழு பதினொன்று விஷயங்கள் வந்து இதே வந்து ஜாதகர் வந்து வெற்றி கொள்வார். சரிங்களா? செவ்வாய் மூர்க்கம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. மறுமுயற்சிகள், மறுதுணைகள், மறு தொடர்புகள் எல்லாம் வந்து செவ்வாயோட துணிச்சலால் வந்து உருவாகி வெற்றிகளை கொடுக்கும், லாபங்களை கொடுக்கும். சரிங்களா? பதினொன்றாம் செவ்வாய் பார்க்குற சிறப்பு. அடுத்து பன்னெண்டாம் ஸ்தானம் செவ்வாய் பார்ப்பது இது வந்து விரயஸ்தானம், லக்ன விரயஸ்தானம். இது வந்து ட்ரையாங்கிள்ஸ் எட்டு நாலு பன்னெண்டு அப்படிங்கிறதெல்லாம். சரிங்களா? அது வந்து இது வந்து வெளிநாட்டு வெளிநாடு செல்வக்கான வந்து வெளிநாடு சென்று வந்து அங்கே வந்து சிறப்பெல்லாம் போகிறது, சரிங்களா? வெளிநாட்டில் வந்து விபத்துகள் ஏற்படுவது, சரிங்களா? உறக்கம் கெடுவது, சரிங்களா? இந்த விபத்து, வாகன விபத்து இதெல்லாம் வந்து உருவாகிறதெல்லாம் வந்து அதிகமாக நடக்குது. சரிங்களா? அதாவது விபத்தால் வந்து நெடுநாட்களாக வந்து படுத்த படுக்கையில் இருப்பது இதெல்லாம் வந்து பன்னெண்டாம் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கும்போது ஏற்பட்டுருது. சரிங்களா? செவ்வாய் சனியும் சேர்ந்து இந்த நாலு எட்டு ஆறு பன்னெண்டாம் இடங்களில் பார்த்தாங்க வந்து இது வந்து விபத்து காத்திருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ரெண்டு பாவகிரகங்களுமே வந்து ஒரு இந்த நா நாலு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற ஸ்தானங்களெல்லாம் பார்க்கும்போது சிறப்பு இல்லை. சரிங்களா? விபத்து வந்து வெகு விரைவில் வந்து காத்திருக்குன்னு அர்த்தம். இந்த செவ்வாய் திசையில் வந்து உடனடியாக வந்து நடக்குது. புத்தியில் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் நடக்குது. சரிங்களா? மணி டைமில் மற்ற நேரங்களில் வந்து ஒரு பத்து டு இருபது சதவீதம் செயல்பட்டுட்டு தான் இருக்குது. சரிங்களா? அதாவது வந்து செவ்வாயோட ஸ்தான பலம் அப்படிங்கிறது முக்கியம். சரிங்களா? ஸ்தான பலத்தில் தான் வந்து அவருக்கு வலு உருவாகு. சுப அசுப நிலைகள் அப்படிங்கிறத பொறுத்து இந்த பலன்களில் வந்து மாற்றம் இருக்குது. செவ்வாய் சுபத்துவமாக இருந்தாருன்னா அந்த சுபமான பலன்களில் செவ்வாயோட அசுப காரங்களில் வந்து சுபங்கள் ஏற்படும். சரிங்களா? அதனால் வந்து செவ்வாயோட தொடர்புகள் அப்படிங்கிறது வந்து முக்கியம். சரிங்களா? பன்னெண்டு ஸ்தானங்களில் வந்து இப்போ நான் சொல்லியிருக்கேன் செவ்வாய் பார்த்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இது வந்து மற்ற தொடர்புகள் அப்படிங்கிறத வச்சு தான் வந்து முடிவாகும். செவ்வாய் மட்டும் இந்த ஸ்தானத்தோடு இந்த ஸ்தானங்கள் பன்னெண்டு ஸ்தானங்களை பார்க்கும்போது நான் சொன்ன பலன்கள் வந்து ஏற்படும். சரிங்களா? மற்ற கிரகத்தோட தொடர்புகள் தசாபுத்திகளை பொறுத்து இது வந்து நடக்குது. செவ்வாயோட தசையில் வந்து செவ்வாயோட பார்வைத்திறன் அப்படிங்கிறது பன்னெண்டு ஸ்தானங்கள்லேருந்து எதுக்கு வந்து அதிகமாக பார்க்குறாரோ செவ்வாய் பார்க்கும் மூணு ஸ்தானத்துலேயும் வந்து கவனமாக விழிப்புடன் தான் இருக்கணும் எப்பவுமே. சரிங்களா? இது சுபத்துவ செவ்வாயாக இருந்தாலுமே அந்த செவ்வாயோட தன்மைகள் அப்படிங்கிறது வந்து நடக்கும். செவ்வாயோட தன்மைகள் தான் வந்து சுபத்துவங்கள் உருவாகும். செவ்வாயோட தன்மைகள் அப்படிங்கிறது துணிச்சல். அந்த துணிச்சல் வந்து எடுக்க வைக்கும், ரிஸ்க் எடுக்க வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ரிஸ்க் எடுத்து தான் வந்து சாதனைகள் செய்ய வைக்கும். சரிங்களா? சுபத்துவமாக இருந்தாலுமே அந்த ரிஸ்க்குகள் அப்படிங்கிறது வந்து எடு எடுக்க எடுக்க வைக்கும். சரிங்களா? அதான் தைரிய வீரியமாக தைரிய வீரியமான செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். செவ்வாய் வந்து வலுவான செவ்வாய் இருக்கும்போதும் இந்த அவர் பார்வை செய்யும் இடங்கள் இடங்களிலும் அது வந்து வெளிப்படும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றிங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்பை சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களோட பிறந்த விவரங்களை அனுப்பிச்சு கீழே இருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நம்ம ஆன்லைன்லேயே ப்ரெஷன் கன்சல் கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஃபீஸு. சரிங்களா? நன்றிங்க.